தினம் வீட்டில் மீன் வாங்குறது வழக்கம். ஆனால் மேக்ஸிமம் ஒரே மாதிரி மீன் குழம்பு தான் வைப்பேன். அந்த மாதிரி தான் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். இன்னொன்று, மீன் குழம்பா வைக்கும்போது தனியாக குழம்பு வைக்கிற வேலையும் மிச்சம். இன்னைக்கு வந்து நெத்திலி மீனில் அவியல் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் வாங்க. மீனை நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ மிக்ஸி ஜாரில் அரை கப்பு துருவின தேங்காய், 6-7 சின்ன வெங்காயம், 3 பல்லு பூண்டு, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் ஜீரகத்தூள், கூட வந்து 1 ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை உப்பும் சேர்த்து லைட்டாக பல்ஸ் மோட்டில் அரைச்செடுக்கணும், அவியலுக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி. இதை மீன் கூட சேர்த்துட்டு ஒரு பாதி போல் மாங்காய் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துட்டு கூட வந்து புளி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மிக்ஸி ஜாரை மட்டும் அலசி ஒரு அரை கப் தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மூடி போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு கூட கொஞ்ச நேரம் வேக விடலாம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு ஊற்று கறிவேப்பிலையும் போட்டு லைட்டாக ஒரு கிண்டி கிண்டிட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான நெத்திலி மீன் அவியல் ரெடி. நெத்திலி மீன் பிரியர்களாக இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.